அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கும் அனைத்து ஜோதிட ஆர்வலருக்கும் உலகத்தமிழ் ஜோதிட ஆர்வலர் அனைவருக்கும் சிவஜோதிட ஆராய்ச்சி மையம் வழங்கும் பிருகநந்தி நாடியின் வளர்முறை ஜாதக பலன் அறியும் முறை, அதை பற்றி கொஞ்சம் பார்க்கலாங்க. அனைவருக்கும் வணக்கம். குரு பகவான் ஒரு ராசி மண்டலத்தில் ஒரு சுற்று சுற்றிட்டு வர்றதுக்கு சுமார் 12 வருஷம் ஆகுங்க. அது உங்களுக்கு தெரிஞ்சது தான். அதே மாதிரி சனி பகவான் ராசி மண்டலத்தை ஒரு சுற்று சுற்றிட்டு வர்றதுக்கு சுமார் 30 வருஷம் ஆகுங்க. அதே மாதிரி ராகு மற்றும் கேது இவர்கள் ராசி மண்டலத்தை ஒரு சுற்று சுற்றிட்டு வர்றதுக்கு சுமார் 18 வருடங்கள் ஆகுங்க. ஒரு ஜாதகரின் வாழ்க்கையில் ஏற்படும் முக்கிய நிகழ்வுகள் குரு, சனி, ராகு மற்றும் கேது இவர்கள் மூலம் அறிய முடியும் என சில நூல்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பொதுவாக 9 கோள்களுக்கும் 12 ராசிகளில் கோச்சார ரீதியாக பயணம் செய்து கொண்டே இருப்பார்கள். இதில் சுக்கிரன், சந்திரன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இவர்கள் வேகமாக பயணம் செய்வார்கள். சனி, ராகு, கேது, குரு இவர்கள் மெதுவாக பயணம் செய்வார்கள். ஒவ்வொரு கோளும் ஒரு ராசியில் கோச்சார ரீதியாக பயண காலம் எவ்வளவு என்று உங்களுக்கு தெரியுங்க. அதாவது வளர்ஜாதக என்ற முறையில் 9 கோள்களும் ஒரு ராசியில் பயணம் செய்யும் காலமும் கோச்சார ரீதியாக பயணம் செய்யும் காலமும் மாறுபட்டது ஆகும். பிறந்த நேரத்தில் அடிப்படையில் பிறப்பு ஜாதகம் கணித்து வைத்திருக்கிறோம். ஜாதகர் வளர வளர ஜாதகத்தில் உள்ள கோள்களும் பிறப்பு ஜாதகத்தில் நின்ற ராசியிலிருந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பின் அடுத்த ராசிக்கு நகர்ந்து கொண்டே இருப்பார்கள். அதாவது 9 கோள்களும் பிறப்பு ஜாதகத்தில் நின்ற ராசியிலிருந்து முன்னோக்கி பயணம் செய்வார்கள். ராகு கேது மட்டும் பின்னோக்கி பயணம் செய்வார்கள். அதற்கு வளர் ஜாதகம் என்று பெயர். வளர் ஜாதக முறையில் சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இவர்கள் ஒரு ராசியில் உள்ள 30 டிகிரியை கடந்து செல்ல சுமார் 12 வருடங்கள் ஆகும். சனி ஒரு ராசியில் 30 வருடமும் ராகு கேது ஒரு ராசியில் 18 வருடமும் பயணம் செய்வார்கள். சனி கோச்சார சனி ஒரு ராசியில் உள்ள 30 டிகிரியை கடந்து செல்ல சுமார் 2.5 வருடங்கள் எடுத்துக்கொள்ளும். ஒரு டிகிரியை கடந்து செல்ல ஒரு மாதம் ஆகும். ஆனால் வளர் ஜாதக முறையில் சனி ஒரு ராசியை கடந்து செல்ல 30 வருஷம் ஆகும். அது மொத்தமாகவே சாதாரணமாக 30 வருஷத்துக்கு சனி கடந்துருங்க. ஒவ்வொரு கட்டத்துக்கு 2.5 வருஷம்தான் ஆகும். ஆனால் வளர்முறை ஜாதகத்தில் ஒரு கட்டத்தை கடக்கிறதுக்கே 30 வருஷம் ஆகும். ஒரு வருடத்தில் ஒரு டிகிரியை தான் கடக்குங்க. அது வளர் ஜாதக முறையில் இருக்கிற வித்தியாசம். அடுத்து ராகு கேது கோச்சார் ராகு கேது ஒரு ராசியில் உள்ள 30 டிகிரியை கடந்து செல்ல சுமார் 1.5 வருஷம், சாதாரணமாக 18 மாதம் ஆகுங்க.
அதாவது ஒரு டிகிரி கடந்து செல்றதுக்கு 18 நாள். வளர் ஜாதக முறையில் ராகு கேது ஒரு ராசியை கடந்து செல்ல 18 வருஷம் ஆகுங்க. அதாவது ஒரு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா 1.40 டிகிரியை மட்டும்தான் கடந்து செல்லுங்க. அதே மாதிரி குரு பார்த்தீங்கன்னா கோச்சார குரு ஒரு ராசியில் உள்ள 30 டிகிரியை கடந்து செல்ல சுமார் ஒரு வருடம் எடுத்துக்கொள்கிறார். ஒரு டிகிரியை கடந்து செல்ல சுமார் 12.17 நாட்கள் ஆகும். ஆனால் வளர்ஜாதக முறையில் குரு ஒரு ராசியை கடந்து செல்ல 12 வருஷம். அதாவது அது மொத்தமாகவே 12 வருஷத்தில் குரு கடந்துடும். நம்ம ஆல்ரெடி பராசரர் முறையில் இது வந்து ஒரு கட்டத்தை கடக்கிறதுக்கே 12 வருஷம் ஆகுங்க. அதாவது ஒரு வருஷத்தில் வந்து 2.30 டிகிரி தான் கடப்பார். வளர் ஜாதக முறையில் ஒரு கோள் பிறப்பு காலத்தில் நின்ற ராசியிலிருந்து பயணம் செய்யும் காலத்தை எவ்வாறு கணக்கிட வேண்டும் அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் பார்க்கலாங்க. ஒரு உதாரண ஜாதகம் போட்டிருக்கேன் பாருங்கள். அதை வந்து லக்கணம் வந்து துலாம் லக்கணம், லக்கணம் வந்து 26 பகையில் இருக்குங்க. ரவுண்ட் ஃபிகராக கொடுத்துருக்கேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா விருச்சிகத்தில் செவ்வாய் 28 டிகிரியில் இருக்குங்க. கும்பத்தில் ராகு 27 டிகிரியில் இருக்குங்க. மேசத்தில் சனி வக்கரமாக 15 டிகிரியில் இருக்குங்க. கடகத்தில் வந்து சந்திரன் 11 டிகிரியில் இருக்குங்க. அதே கடகத்தில் சுக்கிரன் 18 டிகிரியில் இருக்குங்க. சிம்மத்தில் சூரியன் 21 டிகிரியில் இருக்குங்க. அதே சிம்மத்தில் கேது 27 டிகிரியில் இருக்குங்க. குரு கன்னியில் 16 டிகிரியில் இருக்குங்க. கன்னியிலேயே புதன் வந்து 18 டிகிரியில் இருக்குங்க. இது ரவுண்டு ஃபிகராக கொடுத்துருக்குங்க. இது ஒரு உதாரண ஜாதகங்க. இந்த வளர் ஜாதகப்படி குருவனோட பயணம் என்னங்கிறத கொஞ்சம் பார்ப்பாங்க. கன்னியில் வந்து குரு 16 டிகிரியில் இருக்கார். அந்த ராசியை வந்து அவர் சுமார் வந்து 5.5 வருஷம் ஆகுங்க கடக்கிறதுக்கு. ஏன்னா ஏற்கனவே அவர் வந்து 14 டிகிரியை வந்து கடந்து வந்துட்டார். இந்த ஜாதகர் பிறந்தது 1969ன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இவரோட இந்த ஜாதகர் தான் குரு. குரு வந்து 1969லேருந்து 1975 வரைக்கும், அதாவது சுமார் ஒரு 5.5 வருஷம் வரைக்கும் கன்னியில் இருப்பாருங்க. அடுத்து வந்து துலா ராசியில் வந்து குரு 12 வருஷம் இருப்பாருங்க. அது வந்து 1975லேருந்து 1987 வரைக்கும். அதாவது ஜாதகரோட 5.5 வயசுலேருந்து 12 வருஷத்துக்கு கூட்டிங்கன்னா 17.5 வயசு முடிகிற வரைக்கும் துலா ராசியில் குரு இருப்பாருங்க. அடுத்து விருச்சிக ராசியில் குரு 12 வருஷம் இருப்பாருங்க. அதாவது 1987லேருந்து 1999 வரைக்குங்க. ஜாதகரோட 17.5 வயசுலேருந்து 12 வருஷத்துக்கு கூட்டினீங்கன்னா 29 வயசு ஆகுங்க. அது வரைக்கும் விருச்சிகத்தில் இருப்பாருங்க. அடுத்து தனுசு ராசியில் குரு 12 வருஷம் இருப்பாருங்க. அது வந்து 1999லேருந்து 2011 வரைக்குங்க. அதாவது ஜாதகரோட 29.5 வயசுலேருந்து 42.5 வயசு வரைக்குமே அவர் வந்து தனுசில் இருப்பாருங்க குரு.
இதே மாதிரி ராசிக்கு வந்து 12 வருஷம் வீதம் கணக்கு போட்டு பலன் எடுக்கலாங்க. அப்புறம் மற்ற கோளான செவ்வாய், சுக்கிரன், புதன் கோள்களுக்கு அதுக்கும் கணக்கு போடணுங்க. வளர் ஜாதகப்படி கேதுவோட பயணம் எப்படின்னா, சிம்மத்தில் வந்து கேது 27 டிகிரியில் இருக்கார். இவர் சிம்மராசியில் சுமார் 16 வருஷம் இருப்பார். அப்போ வந்து அவர் பிறந்தது 1969, அதுலேருந்து 16 வருஷம் கூட்டினீங்கன்னா 16 வயசு வரைக்கும் சிம்மத்தில் இருப்பார். அடுத்து கடகத்தில் வந்து கேது 18 வருஷம் இருப்பார். அப்போது 1986லேருந்து 2004 வரைக்கும் இருப்பார்னு வச்சுக்கலாம். அவரை 16 வயசுலேருந்து 34 வயசு வரைக்கும் கடகத்தில் கேது இருப்பார். கடகத்தில் இருக்கிற சுக்கிரனை வந்து கேது கடந்து போயிடுவார். அடுத்து மிதுனத்தில் வந்து கேது 18 வருஷம் இருப்பார். அதாவது 2004லேருந்து 2022 வரைக்கும். அப்போ ஜாதகரோட 34 வயசுலேருந்து 52 வயசு வரைக்கும் மிதுனத்தில் இருக்கிறாரு. இப்படி ஒவ்வொரு ராசிக்கும் 18 வருஷமாக இருப்பாருன்னு நாம் கணக்கு போட்டுக்கணுங்க. அப்புறம் கன்னியில் வந்து குரு வந்து 12 வருஷம் இருப்பார். அது ஆரம்பமே 1986 முதல் 1998 வரைக்கும் ஜாதகரோட வயசு வந்து 16லேருந்து 28 வரைக்கும் இருப்பாருங்க. அடுத்தது துலாத்தில் வந்து 12 வருஷம் இருப்பார். அது 1990லேருந்து 2010 வரைக்கும். ஜாதகரோட வயசு 28லேருந்து 40 வயசு வரைக்கும். அடுத்து வந்து விருச்சிகத்தில் 12 வருஷம் இருப்பார். 2010 முதல் 2022 வரைக்கும். ஜாதகரோட வயசு 40லேருந்து 52 வயசு வரைக்கும். மற்ற ராசிக்கு 18 வருஷம் வீதம் கணக்கிட்டுக்கணுங்க. அதே மாதிரி வளர் ஜாதகப்படி ராகுவோட பயன் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, கும்பத்தில் 27 டிகிரியில் இருக்கார் ராகு. இவர் கும்பராசியில் சுமார் 16 வருஷம் 16.5 வருஷம் இருப்பாருங்க. அதாவது 1900 இந்த ஜாதகர் பிறந்தது 1969, அதுலேருந்து 1986 வரைக்கும் இருப்பார். அது 16 வருஷம். அடுத்து மகரத்தில் வந்து ஏன்னா ரிவர்ஸில் வருங்க. மகரத்தில் வந்து கேது 18 வருஷம் இருப்பார். அது 1986லேருந்து 2004 வரைக்கும் இருப்பாருங்க. அப்போ ஜாதகரோட வயசு வந்து 16லேருந்து 34 வரைக்கும் வைங்க. அடுத்து தனுசுல ராகு 18 வருஷம் இருப்பாருங்க. அதாவது 2004லேருந்து 2022 வரைக்குங்க. அப்போ வந்து ஜாதகரோட வயசு 34லேருந்து 52 வயசு வரைக்கும் மகரத்தில் இருப்பாருங்க. இந்த மற்ற ராசிக்கு 18 வருஷம் வீதம் இப்படி நம்ம வந்து கணக்கு போட்டுக்கணுங்க. இனி வளர் ஜாதகப்படி சனியோட பயன் எப்படின்னு பார்த்துடலாங்க. மேசத்தில் சனி வந்து வக்ரம் நிலையில் 15 டிகிரியில் இருக்கார். ஆகவே மீனத்தில் இருப்பதாகவும் எடுத்துக்கொண்டு இந்த ராசியில் சனி சுமார் 15 வருஷம் மீனத்தில் இருப்பான்னு கணக்கு போட்டுக்கலாங்க. அதாவது 1969லேருந்து 1984 வரைக்கும் அவர் பிறந்ததுலேருந்து 15 வருஷம். அப்புறம் அந்த 15 வருஷம் முடிஞ்ச உடனே வக்கர சனி மேஷத்தில் வந்து 30 வருஷம் இருப்பார். அப்போ 1984 முதல் 2014 வரைக்கும், அதாவது ஜாதகரோட 15 வயசுலேருந்து 45 வயசு வரைக்குமே மேஷத்தில் இருப்பாருங்க. இதில் வந்து சிலவங்க வந்து மாறுபட்ட கருத்து சொல்கிறாங்கங்க. சனி வக்கர நிலையில் இருந்தாலும் சனி மேஷத்தில் மட்டும் இருப்பதாக எடுத்துக்கொண்டு மேஷத்தில் சனி 15 வருடம் இருப்பார் என்றும், அடுத்த ரிஷபத்தில் 30 வருஷம் இருப்பார் சொல்கிறாங்க. அடுத்து மிதுனத்தில் 30 வருடம் இருப்பார் என்றும் சனியின் காலமாக எடுத்துக்கொள்வதும் உண்டு. மீனத்தை சிலவங்க வந்து கணக்கில் எடுக்கலை. நாம் வந்து மீனத்தை கணக்கில் எடுத்துக்கிறோம். வக்கரங்கும் போது அதில் பாதி அப்படி எடுத்து நாம் எடுத்துக்கங்க. இது எது எடுத்துக்கலாங்கிறது நம்மளோட முடிவில் தான் இருக்குங்க. இது மாதிரி தான் வளர்ஜாதக முறையில் வந்து கணக்கு வந்து போடுறது ஒவ்வொரு கட்டத்துக்கும் எப்படிங்கிறது ஒரு சிம்பிளாக ஒரு உதாரண ஜாதகத்தை போட்டு உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வளர் ஜாதக முறையில் ஒரு சார்ட்டை போட்டு உங்களுக்கு பலனை எப்படி சொல்கிறதுங்கிறது பின்னால் ஒரு எபிசோடில் நான் சொல்கிறேங்க. இந்த எபிசோடு வந்து நிறைவு பெற்றிருங்க. இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி உங்கள் கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. என்னுடைய யூடியூப் சேனல் Siva Jothidam 6351. நேயர்கள் இதுவரைக்கும் எனக்கு கொடுத்திருந்த ஆதரவுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதை உங்களோட நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்ய வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவதே உங்கள் அன்பு நண்பர் அஸ்ட்ராலஜர் டாக்டர் TV Balasubramanian. நன்றி நேயர்களே, மீண்டும் சந்திப்போம்.